Thanjavur பெரிய கோயில் விழாக்கோலம் பூண்டிருந்தது. கோயில் வளாகம் முழுவதும் மாவிலை தோரணங்கள் கட்டப்பட்டு வண்ண வண்ண மின் விளக்குகளாலேயே ஒளிர்ந்தது. ஆயிரம் வருடங்களை கடந்த அதிசயம். உலகமே வியந்து போற்றும் அற்புதம். நம் முன்னோர்களின் கட்டடக்கலை ஆச்சரியம். உலகில் இதற்கு ஈடு இணையே இல்லாத பொக்கிசம். கோயிலில் தினமுமே திருவிழா கூட்டம் இருக்கும். அன்றைக்கு மாமன்னன் ராஜராஜ சோழனின் பிறந்த நாள். வருட வருடம் நடக்கும் விழா. கூட்டத்திற்கு கேட்கவா வேண்டும்? அரசியல்வாதிகள், அரசின் உயர் அதிகாரிகள், காவல்துறையினர் என ஏராளமானவர்கள் கோயிலுக்கு வந்திருந்தனர். கோயில் பிரகாரத்தினுள் பிரம்மாண்டமான மேடை அமைக்கப்பட்டு கலை நிகழ்ச்சிகள், நாட்டியாஞ்சலி நடந்து கொண்டிருந்தது. தேவாரம், திருவாசகம் பாடல்களுக்கு அபிநயம் பிடித்து கொண்டிருந்தாள் அபூர்வா. கூட்டத்தோடு கூட்டமாய் அமர்ந்து அபூர்வாவின் நாட்டியத்தை ரசித்து கொண்டிருந்தாள் விசாலி பாட்டி. நீங்க கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்கம்மா, நான் வெளியே வெயிட் பண்றேன். டிரைவர் மேகலாவை கோயில் வாசலிலேயே இறக்கி விட்டுவிட்டு காத்திருந்தான். மேகலா கோயிலுக்குள் பிரவேசித்தாள். கூட்டமோ கூட்டம், அலைமோதும் கூட்டம். சாமி சன்னதி, அம்பாள் சன்னதி, கருவூரார் சன்னதி என தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி மண்டபம் பக்கம் வந்தாள். இன்னைக்கு என்ன விசேஷம்? ஒரு பெண்மணியிடம் கேட்டாள். சதயத் திருவிழா. அந்த பெண் சொன்ன பிறகுதான் மேகலா நாட்டியாஞ்சலி நடக்கும் மேடை பக்கமே திரும்பினாள். அபூர்வாவின் நாட்டியம் முடிந்திருந்தது. மாமன்னர் ராஜராஜ சோழனின் சதய திருவிழாவை முன்னிட்டு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் கலை நிகழ்ச்சியில் சிறப்பாக நாட்டியமாடிய ஆனந்த பூங்கா ஆசிரமத்தைச் சேர்ந்த செல்வி அபூர்வாவிற்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. விழாவின் ஒருங்கிணைப்பாளர் மைக்கில் அறிவிக்க அரசு அதிகாரி ஒருவர் அபூர்வாவிற்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கினார். மேகலா அந்த காட்சியை பார்த்தாள். ஆனந்த பூங்கா ஆசிரமத்தைச் சேர்ந்த செல்வி அபூர்வா என்ற வார்த்தைகளும் அவள் காதில் விழுந்திருந்தது. திக்கென நிமிர்ந்தாள். அதோ அபூர்வா, நான் கொடைக்கானலில் பார்த்த அபூர்வா, என் மகள் அபூர்வா. துளியும் சந்தேகமில்லை, அபூர்வா என் மகளேதான், என் மகளேதான். இதயம் கரைந்தது. விழிகளில் அருவி வழிந்தது. தேகம் முழுக்க புது இரத்தம் பாய்ந்தது. அபூர்வா, என் செல்லமே. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு விழா மேடையை நோக்கி ஓடினாள். முடியவில்லை. ஜனத்திரளுக்குள் புகுந்து போக முடியவில்லை. விழா மேடையை நெருங்கவே முடியவில்லை. கண்கள் இருட்டியது. கருப்பாய் பந்து போல கண்களை மறைத்தது.
கால்களை ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. நினைவு பரிசை வாங்கி கொண்டு விழா மேடையிலிருந்து கீழே இறங்கியிருந்தாள் அபூர்வா. பாட்டி, நம்ம கிளம்பலாமா? மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிய இன்னும் நேரமாகும். கூட்டத்தில் விசாலி பாட்டியை தேடி பிடித்து கையிலிருந்த நினைவு பரிசையும் பொன்னாடையையும் கொடுத்தாள். இன்னொரு பக்கம். என் மகள், என் மகள். மேகலா தவியாய் தவித்தாள். பேசுவதற்கு வார்த்தை வரவில்லை. அறுந்த தோரணமாய் கீழே விழுந்தாள். யாரோ ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மேகலாவை சுற்றி பதைப்பதைப்பாய் ஒரு கூட்டம் கூடியது. நகருங்கப்பா, அந்த அம்மா முகத்துல தண்ணியை தெளிங்க. அக்கறையாய் ஒரு பெரியவர் சொல்ல, யாராவது தண்ணி வச்சிருந்தா தாங்களேன். கோவிலில் சற்று தள்ளி பிரகாரத்தில்தான் ஜெகதீசன், விமலா, சூர்யா மூவரும் இருந்தார்கள். அபூர்வாவின் நாட்டியத்தை தான் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். விமலாவிற்கு வியப்போ வியப்பு. கண்களில் ஆச்சரியமோ ஆச்சரியம். மேகலாவே திரும்ப வந்தது போல தோணுதுங்க. வாய் மூடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தாள். சூர்யாவால் கூட மேடையை நெருங்க முடியவில்லை. கீழே இறங்கி வரட்டும் என காத்திருந்தார்கள். யாராவது தண்ணி வச்சிருந்தா தாங்களேன். அந்த குரல் விமலாவின் காதிலும் விழ, தன்னிடம் இருந்த தண்ணீர் பாட்டிலை ஜெகதீசனிடம் கொடுத்தாள். பாவம், வயசான பெண்மணி மயங்கி விழுந்துட்டாங்களாம். இந்த தண்ணியை கொடுங்களேன் என்றாள். சூர்யாவோ விழா மேடையிலிருந்து கீழே இறங்கிய அபூர்வாவை கூட்டத்திற்குள் தேடிக்கொண்டிருந்தான். விமலா தந்த தண்ணீர் பாட்டிலை வாங்கி கொண்டு மேகலா மயங்கி கிடந்த இடத்திற்கு வந்தார் ஜெகதீசன். இந்தாங்க தண்ணீர். நீங்களே அந்த அம்மா முகத்துல தெளிங்களேன். ஒரு இளம்பெண் சொல்ல, தண்ணீர் பாட்டிலின் மூடியை திறந்து இரு கைகளிலும் தண்ணீரை ஊற்ற சொல்லி மயங்கி கிடந்த மேகலாவின் முகத்தில் தெளிப்பதற்காக குனிந்தார். ஆடிப்போனார். திக்கென்று அதிர்ந்தார். தன் கண்களை தன்னாலேயே நம்ப முடியவில்லை. மே மேகலா வாய்விட்டு கத்திவிட்டார். இந்த இடத்தில் மேகலாவை பார்ப்போம் என அவர் நினைத்து கூட பார்க்கவில்லை. மேகலா சாகல, என் தங்கச்சி சாகல, இதே ஊரில் தான் இருக்கா. மேகலா, மேகலா. பரவசமாய் மேகலாவின் முகத்தில் தண்ணீரை தெளித்து கன்னத்தில் தட்டினார். அவளை தன் மடியில் கிடத்தி கொண்டார். அதற்குள் விமலாவும் அங்கே வந்துவிட்டாள். அவளுக்கும் ஆனந்த அதிர்ச்சி. மேகலாவே தான் இது. மேகலா எப்படி இங்கே வந்த? மேகலாவும் இதே ஊரில் தான் இருக்கிறாள். அபூர்வா தான் தன் மகள் என தெரிந்து அவள் ஆடுவதை பார்க்க வந்திருக்கிறாளா? விமலாவிற்கு இதய துடிப்பு கூடியது. சூர்யா, இங்கே வாடா, உங்கள் அத்தை கிடச்சிட்டா. அபூர்வாவை தேடிக்கொண்டிருந்த சூர்யாவை கூப்பிட்டாள்.
சூர்யாவும் ஓடோடி வந்தான். அபூர்வாவின் சாயலில் இருந்த மேகலாவை பார்த்ததும் திகைத்து போனான். மேகலா, எந்திரி, கண்ணை திறந்து பாரு. பாசத்தோடு உருகினார் ஜெகதீசன். மேகலா கண்களை திறந்தாள். தன் முகத்திற்கு அருகே அண்ணனின் முகம், அருகிலேயே அண்ணி விமலாவின் முகம், பக்கத்திலேயே வாட்டசாட்டமாய் வளர்ந்திருக்கும் இளைஞரின் முகம். மேகலாவிற்கு எல்லாமே கனவு போல தோன்றியது. ஆ, அண்ணே, நீயா? நானே தான். மேகலாவின் கேசத்தை கோதிவிட்டார். உன்னை நான் சந்திப்பேன்னு கனவிலும் நினைக்கல மேகலா. நீ செத்துட்டேன்னு நினச்சி உடஞ்சி போயிருந்தேன். ஆமாம், நீயும் இதே ஊரில் தான் இருக்கியா? அடுக்கடுக்காய் கேள்வியை வீசினார். என்னை மன்னிச்சிடுனே, உன்னை அவமானப்படுத்திட்டேன், தலகுனிய வச்சுட்டேன். விமலா அண்ணியோட உறவுக்காரர் வசந்த நம்பி தான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். இப்போ கூட உன்னையும் என் பொண்ணையும் தேடித்தான் கொடைக்கானலிலிருந்து தஞ்சாவூருக்கு வந்தேன். நடந்ததை திக்கி திணறி குளறலாய் ஒப்பித்தாள். அனைத்தையும் சொன்னாள். அப்படியே சொன்னாள். விமலா விக்கித்து போய் கேட்டு கொண்டிருந்தாள். இப்படி கூட நடக்குமா? இதுதான் விதியா? விதியின் விளையாட்டா? கொடைக்கானல்ல அபூர்வாவை பார்த்தேன். அச்சு அசலா என்ன மாதிரியே இருந்தவளை பார்த்து ஆடி போயிட்டேன். அவள் தஞ்சாவூரை சேர்ந்த பொண்ணுன்னு தெரிஞ்சதும் ஒரு வேளை அவள் என் பொண்ணாக தான் இருப்பாளோன்னு தவிப்போட தான் தேடி வந்தேன். என் பொண்ணு என்னை ஏற்றுக்குவாளா? மன்னிப்பாளா? புரிஞ்சுக்குவாளா? அம்மானு கூப்பிடுவாளா? அழத் தொடங்கினாள். அத்தை, அபூர்வா உங்களை ஏற்றுக்குவா, அதுக்கு நான் பொறுப்பு என்று அவள் அருகில் மண்டியிட்ட சூர்யாவை புரியாமல் பார்த்தாள் மேகலா. யாருன்னு பார்க்குறியா? இவன்தான் சூர்யா, என் பிள்ளை சூர்யா, பெருமிதமாய் சொன்னார். நெகிழ்ந்து போனாள். சூர்யாவின் கன்னத்தை வாஞ்சையோடு வருடினாள். இங்கே நடந்த எதையும் அறியாமல் அபூர்வாவும் விசாலி பாட்டியும் கோயிலை விட்டு வெளியேறி இருந்தார்கள். பொழுது பொலபொலவென விடிந்திருந்தது. ஆனந்த பூங்கா ஆசிரமத்திற்குள் நீலம்பூ மரத்தின் கீழே குழந்தைகளுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தாள் அபூர்வா. மேகலாவை கூட்டிக் கொண்டு காரில் வந்திருந்தான் சூர்யா. காரை பார்த்ததும் குழந்தைகள் அபூர்வாவிடம், அக்கா, அந்த அண்ணன் வந்திருக்காரு சொல்லிவிட்டு ஓடிவிட்டார்கள். அத்தை, காரிலேயே இருங்க, நான் கூப்பிடுறப்ப கீழே இறங்கலாம். அபூர்வா கிட்ட பேசிட்டு வர்றேன். மேகலாவை காரிலேயே அமர சொல்லிவிட்டு சூர்யா மட்டும் அபூர்வாவிடம் வந்தான். நீங்களா தினம் தினம் திரும்ப திரும்ப எதுக்கு வர்றீங்க? அபூர்வா கோபமாய் கேட்டாள்.
உன்கிட்ட என் காதலை சொல்லவோ என்னை புரிஞ்சுக்கோ ஏற்றுக்கோன்னு கெஞ்சுறதுக்காகவோ வரல. பின்ன எதுக்கு? புருவங்களை உயர்த்தினாள். உனக்கு ஒரு பரிசு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். பரிசா? நீ அனாதங்கிற தாழ்வு மனப்பான்மையை விரட்ட போகிற பரிசு. நீ காலத்துக்கும் பாதுகாக்க போகிற பரிசு. பார்த்து பார்த்து பரவசப்பட போகிற பரிசு. விலை மதிக்க முடியாத பரிசு. எனக்கு எதுவும் வேணாம். முதல்ல காரை போய் பாரு. பரிசு வேணுமா வேணாமான்னு அப்புறம் முடிவு பண்ணலாம் என்றான் கட்டளையிடுவது போல. அபூர்வா மேற்கொண்டு எதுவும் பேசாமல் நிறுத்தப்பட்டிருந்த அவனுடைய காரை நோக்கி நடந்தாள். அத்தை, நீங்கள் கீழே இறங்கலாம். சூர்யா குரல் கொடுக்க காரினுள் இருந்த மேகலா கீழே இறங்கினாள். அபூர்வாவும் மேகலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பார்த்ததுமே கண்டு கொண்டாள் அபூர்வா. நீங்களா? இங்கே கொடைக்கானல் தானே? உங்கள் தோட்டத்தில் தானே சுவாதியோட ஃபைனாக்குலர் விழுந்துடுச்சு. நான் தானே அதை எடுத்துக்கிட்டு போக வந்தேன். ஆமாம், நீங்கள் எதுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? யாரை தேடி வந்திருக்கீங்க? படப்படப்பாய் கேட்டவளை, உன்னை தேடிதாம்மா வந்தேன். ஓடி வந்து இறுக்கி அணைத்து உச்சி முகர்ந்து முத்தமிட்டு கதறினாள் மேகலா. அம்மா, நீங்கள் யாரு? நான் தாம்மா உன்னோட அம்மா. உன்னை வளர்க்க வழி இல்லாமல் நீ மட்டுமாவது உயிரோடு வாழட்டும்னு நினச்சி குப்பை தொட்டியில் வீசின அம்மா. ஒரு அயோக்கியனை நம்பி வாழ்க்கையை தொலைச்ச அம்மா. தற்கொலை செஞ்சுக்க இருந்த என் வாழ்க்கை தசை மாறி கொடைக்கானல் தங்கியிருந்தாலும் உன்னை நினைக்காத நாள் இல்லை. நீ திரும்ப கிடைக்கணும்னு வேண்டாத சாமி இல்லை. என்னை மன்னிச்சிடுமா. கட்டிக்கொண்டு கேவினாள். தன் வாழ்வில் நடந்த கதையை கூறினாள். அதற்குள் விசாலி பாட்டியும் அங்கே வந்துவிட்டாள். அபூர்வாவை தட்டி கொடுத்தாள். அவளுடைய கண்களிலும் கண்ணீர். ஜெகதீசனும் விமலாவும் இன்னொரு காரில் வந்து இறங்கியிருந்தார்கள். அம்மா! அபூர்வாவும் வாய்விட்டு கதறினாள். அபூர்வா, நீ இனி அனாதை கிடையாது. உனக்குன்னு அம்மா, மாமா, அத்தைன்னு நிறைய உறவுகள் இருக்கு என்றாள் விசாலி பாட்டி. சூர்யா அபூர்வாவை பார்த்து கண்களை சிமிட்டினான். மாமா பையனும் இருக்கேன்னு சொல்லுங்க பாட்டி, குறும்பாய் சொன்னான். அபூர்வாவின் முகத்தில் வெக்கம் குங்குமமாய் படர்ந்தது. இனி நீ என்னை விட்டு விலகி போகவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. அபூர்வாவின் கையை இறுக்கமாய் பற்றினான் சூர்யா. சுகமாய் அவன் தோளில் சாய்ந்தாள் அபூர்வா.